ஓம் நம சிவாய. புராணம் என்றால் பழமை வாய்ந்த கதை என்று பொருள். இதிகாசம் என்பதும் பண்டைய வரலாற்று காப்பியம் என்ற பொருளினையே கொண்டுள்ளது. எனினும் இரண்டிற்கும் ஒரு சில வேறுபாடுகள் உள்ளன. புராணங்களில் தெய்வங்கள் தெய்வங்களாகவே சித்தரிக்கப்படுகின்றார்கள். இதிகாசங்கள் தெய்வங்கள் மானிடராக அவதரித்ததை சித்தரிக்கின்றன. அதாவது இராமாயணத்தில் திருமால் இராமராக அவதரித்தது போல. இதிகாசங்களில் உலகியலும் இலக்கிய நயமும் நிறைந்திருக்கும். ஆனால் புராணங்களில் ஆன்மீகமும் பக்தியும் நிறைந்திருக்கும். சைவ சமயம் கண்ணெனப் போற்றும் புராணங்கள் மூன்று. அவை பெரிய புராணம் என்றழைக்கப்படும் திருத்தொண்டர் புராணம், திருவிளையாடற்புராணம், கந்தபுராணம் என்பன. சிவபெருமானின் வலது கண்ணுக்கு நிகரானது திருத்தொண்டர் புராணம். அவரது இடது கண்ணுக்கு நிகரானது திருவிளையாடற்புராணம். அவரது நெற்றிக் கண்ணுக்கு நிகரானது கந்தபுராணம் என்பது சைவ சமய மக்களின் நம்பிக்கை. திருச்சிற்றம்பலம்.